ஷமார்னா என்ன அர்த்தம்னா, ஷமார்னா நம்ம காப்பாற்றுவதற்கு. இந்த வந்து ஆதாமை எதற்காக தேவன் உருவாக்கினார்? ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அவ்வளோ பெரிய தோட்டத்தை, ஏதேன் தோட்டத்தை எது கொடுத்தாரு? அவற்றை எல்லாம் மிருக ஜீவன்களை காப்பாற்ற வேண்டும், மரம் செடி கொடிகளை காப்பாற்ற வேண்டும், இல்லையா? காப்பாற்ற வேண்டும். எல்லாவற்றையும் அவனுக்கு தேவன், அவனுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை என்ன வேண்டும்? அவனை அவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும். அதான் கடைசி ஒரு ஷமார்னா ப்ரொடெக்ட். ஆண்டவர் உங்களுக்கு, ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை போல கர்த்தர் உங்களுக்கு சபையை கொடுத்துருக்கிறார். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை போல கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறார்? உங்களோட வீட்டை கர்த்தர் கொடுத்துருக்கார். ஏதேன் தோட்டத்தை போல உங்கள் வேலை ஸ்தலம் கொடுத்துருக்கார். ஏதேன் தோட்டத்தை போல கர்த்தர் உங்களுக்கு வியாபாரத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏதேன் தோட்டத்தை போல கர்த்தர் என்ன கொடுத்துருக்காரு? உங்களுக்கு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்துருக்கார். அவற்றை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். சொல்லுங்க, காப்பாற்ற வேண்டும். எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் காப்பாற்றுவேன். ஹல்லேலூயா. மிக முக்கியமான காரியம் SHAMAR என்றால் காப்பாற்றுதல். SHAMAR அர்த்தம் காப்பாற்றுதல். அது எல்லாவற்றையும் பாதுகாப்பதற்காக ஒரு பிரஸ்டீஜ், பெரிய பொசிஷன் நிறைய கொடுத்த அதை இழந்து போகிறான். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த எந்த பொசிஷனும் என்ன செய்யக்கூடாது, இழந்து போகவே. சின்ன ஊழியமாகட்டும் பெரிய ஊழியமாகட்டும், எதையுமே நீங்கள் உங்களுக்கு கொடுத்த குடும்பம் சாதாரண ஒரு குடும்பமாக இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா சாதாரண அவங்களாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் தேவன் உங்களுக்கு அந்த குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்றால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை மாத்திரமல்ல, எல்லாரும் கூட இருக்கிற அத்தனை உறவினர்களை காப்பாற்று கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.